உ- உருளைக்கிழங்குலாம் சாப்பிட்டாக்கா என்ன ஆகும்? அது வந்து நம்ம நாட்டு பயிரா? அது வந்து வெளிநாட்டுக்காரங்க வந்து வெப்பமண்டல பகுதிகளில் சாப்பிடுகிற ஒரு உணவு, அதிக உஷ்ணத்தை தரக்கூடிய ஒரு உணவாக அது இருக்கலாம். ரொம்ப குளிர் நிறைந்த பகுதிகளில் உண்ணக்கூடிய ஒரு உணவு, அங்கேருந்து தான் இங்கே கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படின்னா அது என்ன பண்ணும்? செரிமான குறைபாடு ஏற்படுத்தலாம். உருளைக்கிழங்கு சாப்பிட்டா வாயுன்னுவாங்க. வாயுன்னா என்ன? அது மலச்சிக்கலை ஏற்படுத்துகிறது, கழிவுகள் உள்ளே தேங்குகிறது. உள்ளே தேங்குகிற கழிவுகளிலிருந்து வாயு உற்பத்தி ஆகிறது. வாயு என்ன பண்ணும்? உற்பத்தி ஆகும்போது உள்ளுக்குள்ளே வந்து அது ஒரு உஷ்ணத்தை ஏற்படுத்தும், ஒரு வறட்சியை ஏற்படுத்தும். வறட்சியை ஏற்படுத்தும் போது, உஷ்ணத்தை ஏற்படுத்தும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அப்புறம் அந்த வாயு வந்து ரத்தத்தில் கலக்கும். இப்படி உடம்பை வந்து அசுத்தப்படுத்தும், வறட்சியாக மாற்றும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, மற்ற உறுப்புகளையும் அது ஒழுங்காக வேலை செய்ய விடாது. செரிமானம் ஒழுங்காக சரியாக நடக்காது, மற்ற உறுப்புகளையும் அது ஒழுங்காக வேலை செய்ய விடாது. இப்படி அப்போ வந்து என்னாகும்? மூட்டு வலியெல்லாம் வர ஆரம்பிக்கும். மூட்டு வலி வருவதற்கும் இந்த உருளைக்கிழங்கு ஒரு காரணமாக இருக்கும். வெறும் மலச்சிக்கல் வாயு பிரச்சனைக்கு மட்டும், வாயு பிரச்சனை மற்ற பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அதனால் மூட்டு வலி வருவதற்கு அது ஒரு காரணமாக இருக்கும். உடல் பருமன் ஏற்படுவதற்கு இந்த உருளைக்கிழங்கு ஒரு காரணமாக இருக்கும். அப்போ நமது உடலுக்கு ஏற்ற உணவுகள் கருணைக்கிழங்கு சாப்பிடணும். சேப்ப சேப்பக்கிழங்கு, சேனக்கிழங்கு இதை சாப்பிட்டோம்னா நல்லா செரிமானம் சிறப்பாக நடக்கும். எது செரிக்குதோ அதுதான் நம்ம நல்லது. எது செரிக்க மாட்டேங்குது, டேஸ்ட்டாக இருக்குது, உருளைக்கிழங்கு டேஸ்ட்டாக இருக்குது அது அப்படின்னு நினச்சி டேஸ்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா அதுதான் நாம் தா தாண்ட வேண்டிய தடையாக தான். சுவைக்கு அடிமையாகிறோம் பாருங்கள், அந்த பலவீனம். அந்த பலவீனத்தை தாண்டினா தான் நல்ல விஷயங்களே இருக்குது. நல்ல விஷயங்கள் எப்போவுமே கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு பொட்டேட்டோ மாதிரி, உருளைக்கிழங்கு மாதிரி ரொம்ப ஸ்வீட்டாலாம் வந்து நல்ல விஷயம் இருக்காது. நல்ல விஷயத்த வந்து நம்ம வந்து கஷ்டப்ப கஷ்டப்பட்டால் தான் அதை சாப்பிடவே முடியும். அதை சகித்து கொள்ள வேண்டும். நல்ல விஷயம், நல்ல விஷயத்தை பெறுவதற்கு உங்கள்கிட்ட சகிப்புத்தன்மை தேவை. ரொம்ப ஈஸியாக உன்னை ரொம்ப சந்தோஷப்படுத்துறது, தாளாட்டுற ஒரு விஷயம் நல்ல விஷயமாகவே இருக்காது. அந்த வகையில் உருளைக்கிழங்கு நல்லதா கெட்டதா அப்படிங்கும்போது அது வந்து உஷ்ணத்தை ஏற்படுத்தும், செரிமான குறைபாட்டை ஏற்படுத்தும், மலச்சிக்கலை ஏற்படுத்தும், கழிவுகளை உள்ளே தேங்கும், அதனால் வாயு உற்பத்தியாகும், வாயு உடலில் உஷ்ணத்தை மேலும் அதிகப்படுத்தும், வறட்சியை ஏற்படுத்தும், இரத்தத்தில் அசுத்தத்தை கலக்கும், பிற உறுப்புகளையும் ஒழுங்காக வளர்ச்சி அடையாது. மூட்டு வலிக்கு அது ஒரு காரணமாக இருக்கும். மூட்டு வலிக்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்கும். அதனால் வந்து உருளைக்கிழங்கு இப்படி ஒரு உணவுலே பாருங்கள், நாம் வந்து உணவுலே எது நல்லதுன்னு இவ்வளோ நாள் நம்ம விரும்பி சாப்பிட்டுட்டு இருந்தோம், நல்லது தான் நினச்சி சாப்பிட்டுட்டு இருக்கோம், அதுவே கெட்டதுன்றாங்க. அப்படி பார்க்கும்போது வெங்காயம் கூட இன்றைக்கி சாப்பிடாதன்றீங்க, சாப்பிடாத அப்படின்றாங்க, வெங்காயம் இருக்குல்ல. அப்போ அந்த அளவுக்கு நாம் நல்லது செய்யணும்னு நினச்சாலே அதுக்கு ஒரு அறிவுபூர்வமான அணுகுமுறை தேவை. உணவுன்னு சொல்லிட்டு நீங்கள் மெத்தனமாக இருக்கீங்க, எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. பாருங்கள், மாடு பாருங்கள், ச அது பாரு என்றைக்கா காய்கறியை தேடி போயிருக்கா, இலைத்தழைகளை சாப்பிட்ருக்கா, அது புல்லை தான் திங்குது. ஒரு கட்டுப்பாடு இருக்குது அதுக்கு. இதைத்தான் சாப்பிட்ணும், அப்போ தான் நம்மளை அதுக்கு வந்து மலச்சிக்கல்லாம் இல்லாமல் இருக்குன்னா சரியான உணவுகளை, அதோட உடம்புக்கு ஏற்ற உணவுகளை சாப்பிடுகிறது.
அது அதுபோல் ஆடு ஆடு பாருங்கள், புல்லை மேய்தா? ஏன் மாடு புல்லை மேய்து? அதுபோல் ஆடும் புல்லை மே புல்லை மேய வேண்டியதாக இலைதழைகளை தான் சாப்பிடுது. அதோட உடம்புக்கு ஏற்ற உணவே அது சாப்பிடுகிறது. சிங்கம் பாருங்கள், என்றைக்கா புல்லை மேய்தா? சிங்கம் புரியல, மாமிசத்தை தான் சாப்பிடுது. இந்த மாதிரி அதோட உடம்புக்கு ஏற்ற உணவுகளை அவை தெரிந்து வைத்திருக்கிறது. அதனால தான் அவைகளுக்கெல்லாம் நோய்கள் வருவதில்லை, மலச்சிக்கல் எதுவும் வருவதில்லை. ஆனால் மனிதர்கள் கண்டதையும் சாப்பிட்றான். அது செரிமானம் ஆகுதா ஆகலையா அதை பற்றின அறிவே கிடையாது. இவங்க அதை அதை சாப்பிடணும் இதை சாப்பிடணும் அப்படிங்கிற அறிவு தான் இருக்குது தவிர எதை சாப்பிடக்கூடாது எதை சாப்பிட வேண்டும் என்கிற அறிவு இல்லை. எல்லார்கிட்டையும் பழகுறாங்க. யார் நல்லவன் கெட்டவன் அப்படின்லாம் பார்க்காம எல்லார்கிட்டையும் பழகுறது பழகுனா அது மாதிரி தான். அந்த மாதிரி ஒரு உணவுங்கிறது வந்து ஒரு அறிவுபூர்வமான அணுகுமுறை. நீ சரியான உணவு, உன் உடம்புக்கு எது நல்ல உணவு, பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறது, சுவைப்ப சுவைப்பதற்கு இனிப்பு இனிமையாக இருக்கிறது, எளிதாக இருக்கிறதுன்னு சொல்லி உருளைக்கிழங்கு நீ சாப்பிட்ற. ஆனால் அந்த உருளைக்கிழங்கு உனக்கு தீங்கு செய்கிறது. இதை தெரிந்து கொள்ள உனக்கு ஒரு நாற்பத்தஞ்சு வருஷம் ஆகுது. நாற்பத்தஞ்சு வயசில் தான் நீ இதை தெரிஞ்சுக்கிற, ஒரு உருளைக்கிழங்கு உனக்கு தீங்கு தருது அப்படின்னு சொல்லி. பாருங்கள், நாற்பத்தஞ்சு வருஷமாக உன் கூட நீ ஒருத்தரோட பழகுற, அவர் உனக்கு தீங்கு செய்து கொண்டே இருக்கிறார். நீ அவரை நேசிக்கிறாய், ஆனால் அவர் தீங்கு செய்து கொண்டே இருக்கிறாய். உனக்கு உனக்கு தீங்கு செய்கிற ஒருவரை நீ நேசித்து கொண்டே இருக்கிறாய். எப்படி பாருங்க, இதை தெரிந்து கொள்வதற்கு நாற்பத்தைந்து வருடம். இப்படி தான் வந்து மனிதர்கள் வந்து தன்னை அழிக்கிற ஒரு விஷயத்தை நேசிக்கிறாங்க, பெருமையாக நினைக்கிறாங்க, தூக்கி பிடிக்கிறாங்க, கஷ்டப்பட்டு அதை உழைச்சி உற்பத்தி பண்ணுறாங்க அந்த உருளைக்கிழங்கு. அதுபோல் மனிதர்கள் வந்து போர் போரிடுகிறது, போரை வந்து கொண்டாடுறது, நான் ஜெயிச்சேன் அப்படி இப்படின்னு. அது ஒன்றை வந்து அழிக்கக்கூடிய, மனிதனத்தை அழிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதில் போய் என்ன வல்லரசு அப்படி இப்படின்னு பெருமை கொண்டாடுறது. அதுபோல் வாகனங்கள், காரு, பைக்கு இப்படின்னு சொல்லி இதை பெருமையாக நினைக்கிறது. நான் கார் ஓட்டுவேன், என்கிட்ட கார் வாங்கிட்டேன், காரில் ஆக்சிடென்ட் ஆகி பத்து லட்சம் பேர் சாகுறாங்க. இப்படி தான் மனிதர்கள் தன்னை அழிக்கிற ஒரு விஷயத்தை தூக்கி கொண்டாடுகிறார்கள், பெருமையாக நினைக்கிறாங்க. தனக்கு எது நன்மை தருகிறதோ, பாதுகாப்பு தருதோ அதை வந்து தாழ்வாக நினைக்கிறது. ஒரு இயற்கையோடு எளிமை எளிமையாக வாழ்கிறது, ஒரு குடிசையில் நடந்து போகிறது, வாகனங்கள் இல்லாமல் நடந்து செல்வது, விவசாயம் செய்வது, உடல் உழைப்பு, இதையெல்லாம் தாழ்வாக நினைக்கிறது. இதெல்லாம் நமக்கு நன்மை செய்யுது. நமக்கு தீங்கு செய்கிறவற்றை நாம் பெருமையாக நினைக்கிறோம், நமக்கு நன்மை செய்கிறவற்றை நாம் சிறுமையாக நினைக்கிறோம். இதுதான் மனிதர்களுடைய அடிப்படை புரிதலாக இருக்குது. தவறான ஒரு வாழ்க்கை அணுகுமுறையாக இருக்கிறது. அதனால் வந்து இந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு விழிப்பை விழிப்பை பெற வேண்டியிருக்கு. உணவில் வந்து ஏகப்பட்ட கெடுதல் செய்கிற உணவுகள் இருக்கிறது. எல்லாமே உண்ணக்கூடியவை அனைத்தும் உணவு கிடையாது. அப்படின்னா ஒரு உணவு உனக்கு தீங்கு செய்யுதுன்னா அதை உணவுன்னு சொல்லாத. உனக்கு ஒரு உணவு செட் ஆகலை, உருளைக்கிழங்கு உனக்கு செட் ஆகலை அப்படின்னா அது உணவு கிடையாது, உனது உணவு கிடையாது, அது அது உனக்கு விஷம். உருளைக்கிழங்கு உனக்கு நன்மை செய்யவில்லை என்றால் அது உனக்கு விஷம். அது உணவு. நன்மை செய்தால் மட்டும்தான் அது உணவு. இப்போ உறவுன்னா என்ன? எல்லாமே உறவா? உனக்கு தீங்கு செய்கிறவர்களும் உனக்கு உறவா? நன்மை செய்கிறவர்கள் தான் உறவு. தீங்கு செய்தால் அவர்கள் வந்து விரோதிகள், அவர்கள் உறவுகள் கிடையாது. அதுபோல தான்.